Welcome to my channel Bakthi Karur T V வாழ்வின் அனுகிரகம்.
தத்துவ அடிப்படையில் வழங்க அவருக்கு நிகரான பாணியில் அவரே வழங்க நமது மேகநாதன் ஐயா அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் என்னை பெற்ற தாய் தந்தரை வணங்கி, என்னுடைய குருநாதர் சூரியனார் சுந்தரேசர் வணங்கி, வெங்கமடு சுப்பிரமணியன் அண்ணனை வணங்கி, மதுரை அபிராம் சேகர் அவர்களை வணங்கி, எங்கள் குலதெய்வத்தை தேவந்தனப்பட்டி மூங்கிலனை காமாட்சியனை வணங்கி, எனக்கு இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகனை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். ஜாதகம் பார்க்குறது பல வழியில் இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய ஸ்டைலில் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த முறை விருப்பமோ அதில் நீங்கள் பயணித்தால் வெற்றி அடையலாம். சிலவங்க வாக்கியம் தான் பார்ப்பாங்க. அப்போ வாக்கியம் பார்க்குறேன், வாக்கியம் பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் என்ன முயற்சி செய்தால் வெற்றி அடையலாம் அப்படின்னா அதை நீங்கள் போய் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ வாக்கியம் பார்த்தவங்களுக்கு திருக்கணிதம் தப்பு அப்படிம்பாங்க, திருக்கணிதம் பார்க்க வாக்கியம் தப்புப்பாங்க, கேபி பார்க்குறவங்களுக்கு கேபி தான் சரிம்பாங்க. அதனால் உங்களுக்கு எது எந்த லைன் சிறப்பாக இருக்கிறதோ அந்த லைன் செஞ்சுக்கோங்க. அப்போ பயணித்தா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். பொதுவாக ஜோதிடத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள் நல்ல பாவங்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் நல்ல பாவம் அல்லன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நிற்கிற இடத்த பொறுத்து தான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. இப்போ மேச லக்கணத்துக்கு guru நல்லவர், அதே ரிஷப லக்கணத்துக்கு guru அட்டமாதிபதியாக வந்துடுவார். அதே மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அட்டமாதிபதியாக வந்துடுவார். அப்போ எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் நிற்கிற இடத்த பொறுத்து வாங்கிய சாரத்தை மூலியம்தான் பலன்கள் மாறுபடும். வாங்கிய சாரத்து பலன் பலன்கள் மாறுபடும். இப்போ நான் ரெண்டு ஆறு பத்து, ரெண்டுங்கிறது வருமானம், ஆறுங்கிறது சர்வீஸ் மூலியம் வருமானம், உத்தியோகத்து மூலியம் வருமானம், பத்து தொழில் மூலியம் வருமானம். இது மாதிரி தான் ஒரு பாவம் இயங்கும் போது அது திரிகோண பாவமும் இயங்கும். ஒரு பாவம் இயங்கும் போது அது ஒரு திரிகோண பாவமும் இயங்கும். இப்போ நான் வந்து எடுத்துக்கிறது ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள். இப்போ லக்கணத்துக்கு ஆறாம் பாவம் நோய் கடன்னும்பாங்க. கடனே இல்லை நோய் இல்லைன்னா எட்டாம் பாவம் ஆயுள் கூடுமா குறையுமா சொல்லுங்கள்? நீங்கள் தான் சொல்லணும். எட்டாம் பாவம் கூடுமா குறையுமா? கண்டிப்பாக கூடும். சரி, ஆறாம் பாவம் நல்லா இருக்குது, எட்டாம் பாவம் நல்லா இருக்குது, பன்னெண்டாம் பாவம் படுக்கறை. ஒரு மனிதனுக்கு கடன் இல்லை, நோய் இல்லை, ஏன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பன்னெண்டாம் பாவம் நிம்மதியை தூக்கம் வருமா வராதா?
கண்டிப்பாக தூக்கம் வரும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நான் சொல்கிறது, ஒவ்வொரு பாவத்துக்கும் அதன் ஆறு எட்டு ப பன்னெண்டு பாவங்கள் துணை இல்லாமல் எதுவுமே வேலை செய்யாது. இப்போ ரெண்டாம் பாவத்தை எடுத்துக்கோப்பா. ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம் தனம், குடும்பம், வருமானம். இந்த ரெண்டுக்கு அதுவே ரெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் ஏழாம் பாவம், ரெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் ஏழாம் பாவம், ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம், ரெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் லக்னம், ரெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் லக்னம். அப்போ ரெண்டு வருமானம் வந்தால்தான் நீங்கள் ஏழாம் பாவத்தை ஜாலியாக உல்லாசமாக செலவு செய்ய முடியும். ரெண்டு வருமானம் இல்லைன்னா அப்புறம் ஏழாம் பாவம் எப்படி இயங்கும் சொல்லுங்கள்? ரெண்டாம் பாவம் இல்லைன்னா, வருமானம் இல்லைன்னா இப்போ அதுக்கு ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் எப்படி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்? சிறப்பாக இருக்காது. அப்போ ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் ஒம்பது. அப்போ அப்பா இருக்கிறதுனாலே நமக்கு என்ன கவலை இருக்காது. அப்பாட்ட கேட்டால் பணத்தை கொடுப்பா, எனக்கு தேவை இருக்குப்பா அப்படின்னு கேட்டால் அவர் எடுத்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. சார் ரைட்டு, ரெண்டாம் பாவம் வருமானம் வருது, ஏழு ஜாலியாக இருக்குது, எல்லாமே இருக்காங்க. நமக்கு இறைவன் வந்து ஒரு ஒச்சத்தை ஊனத்தை கொடுத்துட்டா லக்கணம் என்ன செய்ய முடியாது? அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் அதன் ஆறு எட்டு பன்னெண்டு. இப்போ மூணாம் பாவத்துக்கு மூணாம் பாவம் எடுத்துக்கோ. மூணாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம், மூணாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் பத்தாம் பாவம், மூணாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம். இப்போ மூணாம் பாவம் கடுமையாக முயற்சி இருந்தால் முயற்சி, எட்டு போராடினால், பத்து தொழில் சிறப்பாக இருக்கும். அந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு ரெண்டாம் இடம் வருமானம் சிறப்பாக வரும், வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனையும் ஆராய்ச்சி பண்ணுங்க. நிறைய கருத்து நிறைய கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், நிறையா கருத்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் சொன்ன இதை வருங்க. மூணாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம், மூணாம் பாவம் முயற்சி, எட்டு கடுமையாக உழைத்தல் போராடினால், மூணாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் தொழில் விருத்தி ஆகுமா ஆகாதா சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள், எனக்காவது பேச வேண்டாம். மூணாம் பாவம் முயற்சி இருக்குது, எட்டாம் பாவம் கடுமையாக உழைத்தால் பத்தாம் பாவம் தொழில் நன்றாக இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள் சார். நீங்கள் பத்தாம் பாவம் நல்லா இருக்கும். அப்போ மூணாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம் வருமானம் சிறப்பாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு பாவம் நல்ல பாவம் இல்லை, கெட்ட பாவம் தான் கெட்ட பாவம் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் சப்டிவிஷன் நிறையா இருக்குங்க சார். உள்ளே பூ உள்ளே புகுந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஒவ்வொரு பாவத்துக்கும் இது மாதிரி இல்லை, ஒவ்வொரு பாவத்துக்கும் இது மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நாலாம் பாவம் எரிஞ்சால் அது ஏழாம் பாவம். இப்போ நாலாம் பாவம் வீடு கட்டுறீங்க, அது மேல் நோக்கி வருது, அதுக்கு நேர் ஏழாம் பாவம் அடி வாங்க தான் செய்யும். தொழில் கண்டிப்பாக இடர்பாடு வரும். ஏன்னா நம்ம என்ன வீடு கட்டணும்னு சொல்லி அந்த தொழில் இருக்க காசெல்லாம் எடுத்து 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 என்ன பண்ணுவோம், வீட்டு மேலே தூக்கி போட்டுருவோம். அப்போ ஏழாம் பாவம் என்ன ஆகும்? கண்டிப்பாக குறைபாடு வரதான் செய்யும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் எடுத்து பேசுனீங்கன்னா நிறையா இருக்குங்க சார். வந்து அது நீங்கள் தான் அனுபவத்தில் எடுத்துக்கணும். இது அனுபவ ஜோதிடம் தான். நான் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். இப்போ எடுத்துக்கிறது பேசுகிறது என்னுடைய அனுபவம் தான். ஜாதகமே பேசுகிறது வர்றவங்க வயசை வச்சு தான் பேசணும். ஜாதகங்க ஒரு நம்மளை பார்க்க வர்றாங்களா, இந்த வயசில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு யூகத்தில் சொல்கிறது தான். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவம் சிம்ம லக்கணம், ஐந்துக்கு குரு. அவர் சனிசாரம் வாங்கி சனிசாரம் வாங்குறான்னு வச்சுக்கோங்க. சனி ஆறில் இருக்கிறது. அப்போ ஆறாம் பாவம் ஐந்து ஆறு தொடர்பு. இப்போ ஐந்து ஆறு தொடர்பு ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பத்து வயசில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சேர்ந்த ஐந்துங்கிறது வயிறு. வயிறு சம்மந்த உதவில் வயிற்று வலி கண்டிப்பாக இருக்கும். இதை தான் நீங்கள் கேட்க வேண்டும். இதை தான் நீங்கள் கேட்க வேண்டும். இதுவே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், எதுக்காக வந்திருப்பாங்க? புத்திர பாக்கியத்துக்காக வந்திருப்பாங்க. குழந்தை பிறக்குமா, குழந்தை தாமதமாயிருச்சு, எப்போ பிறக்கும் அப்படின்னு இதை தான் கேட்க வருவாங்க. இதுவே ஒரு நாற்பத்தஞ்சு இந்த ஐம்பது வயசு ஒரு பெண் வர்றாங்க. அப்போ கற்பை சம்மந்த பை கோளாறு இருக்குன்னு சொல்லணும். கர்ப்பப்பை சம்மந்த கோளாறு இருக்குன்னு சொல்லணும். இதே ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், பூர்வீகத்தில் அஞ்சாம் பாவம் எல்லாமே அஞ்சாம் பாவம் தான். நான் சொன்னது பூரா அஞ்சாம் பாவம். ஆனால் பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குது. மொதல் வயிறு சம்மந்த வேலை கேட்குறேன், ரெண்டாவது கர்ப்பப்பை சம்மந்த கோளாறுன்னு சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் இல்லையான்னு சொல்கிறாங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரும்போது பூர்வீகத்தில் சட்ட சிக்கல் இருக்குது, அது நீங்கள் வந்து சரி பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு இதை நீங்கள் கேட்கணும். அப்போ தான் ஜாதகம்னுக்கிட்டு. இப்போ நாற்பத்தஞ்சு வயசு பையனுக்கு ஜாதகம் பார்த்து உனக்கு கர்ப்பப்பை சந்த கோளாறு இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? பார்த்துக்கோங்க. அதாவது ஆணுக்கு தனியாக பேசணும், பெண்ணுக்கு தனியாக பேசணும். இதை நீங்கள் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். பார்த்துக்கோங்க முத ஒவ்வொரு பாவத்துக்கும். அப்போ ரெண்டாவது சாரமும் முக்கியம். நிறைய பேர் சாரம் பார்க்க, சாரம் இல்லைன்னா சோரம் போயிடுவான்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன வேணும்? சாரம் வேணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறது நல்லதுன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரை நம்ம ஹைட்டு, அதுக்கு மேலே சாரம் போட்டால் தான் வீடு கட்ட முடியும். அதே மாதிரி நட்சத்திர கிரக பாத சாரம், ஒரு கிரகம் எங்கே நிற்கிதோ அந்த ஒரு நட்சத்திரம் ஒரு பாரத்தில் நிற்கும். அப்போ கோளுங்கிறது நீங்கள் எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்? அவர் தான் நடிகர். அது எந்த கோளாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், செவ்வாய் இருக்கட்டும், புதனாக இருக்கும், அவர் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கான்னு பாருங்கள். அவர் தான் டைரக்டர். அவர் தான் டைரக்டர். அவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி தான் அந்த கிரகம் வேலை செய்யும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் பலன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரிதல் ரொம்ப முக்கியம். புரிதல் ரொம்ப முக்கியம். இப்போ நாலாம் பாவம் ஒரு கோள், அது சனியாக இருக்கட்டும், ராகா இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், எதாக இல்லைன்னா நாலாம் பாவம் கண்டிப்பாக இயங்க தான் செய்யும். நாலாங்கிறது வீடு.
சாராநாதன் ஐந்தில், அவர் என்ன சாரம் வாங்கிட்டு இருக்காங்க? சாரநாதன் ஐந்தில், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தால் அவர் சிறப்பாக வீடு கட்டி முடிப்பார். நாலும் ஐந்து அவங்க பிள்ளைங்களுக்காக கட்டலாம், அல்லது பூர்வீகத்தில் வீடு கட்டலாம். அஞ்சுங்கிற எண்ணம், இவர் எப்படி டிசைன் பண்ணணும், வீடு இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி டைல்ஸ் போடவா மார்பிள்ஸ் போடவா, எப்படி நினைக்கிறாரோ அது மாதிரி அவர் செய்து கொள்வார். அது மாதிரி அவர் செஞ்சுக்கலாம். இதுவே கோள் நின்ற பாவம், கோள் நாலாம் பாவத்து நிற்கிது ஒரு கோள், அது செவ்வாய் கூட இருக்கட்டும், மிதுன் லக்கணம், செவ்வாய் நாலில், அப்போ நாலாம் பாவம் இயங்குதுன்னு அர்த்தம். அவர் வந்து சுயசாரம் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க. அவர் சுயசாரம் வாங்கிட்டுனா அப்போ ஆறாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இயங்கும். அது ஆதிபத்தியம் என்ன பாவம்? ஆறாம் பாவம் வரும், பதினொன்றாம் பாவம் வரும். அப்போ ஆறுனா என்ன? கடன். கடன் வாங்கி வீடு கட்டுவார். கடன் வாங்கி அவர் வீடு கட்டுவார். பார்த்துக்கோங்க. இப்போ ஆறாம் பாவம் செயல்படுது. ஆறுனா என்ன? கடன். வீடு கட்டுறதுக்கு என்ன? கடன் வாங்கலாம், அல்லது வாகனம் கடன் வாங்கலாம், அல்லது நாலாம் பாவம் தாயார், தாயாருக்கு வைத்திய செலவு பண்ணணும். இதுதாங்க நாலு ஆறு தொடர்புங்கிறது தான். அப்போ அதே மிதுன் லக்கணம், அதுவே மிதுன் லக்கணம். நாலாம் பாவத்தில் புதன் நிற்கிறார், ஆட்சி பெற்று நிற்கிறார், உச்சம் எடுத்துங்க புதன் பெற்று நிற்கிறார். அவர் வாங்கின சாரம் சந்திர சாரம், சந்திரன் எட்டில், மகரத்தில் சந்திரன்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ வீடு எப்படி கட்டுவார்? இடித்து இடித்து கட்டுவார். இல்லை அவர் அடிமனை கோல் பண்ணுற நேரத்தில் ஐயா என் இடம் அங்கிட்டு ஒன்றையால் அடி இருக்குங்க, ஒன்றரை அடி இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வருவான். எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் அந்த இடையில் ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ ஆதிபத்தியம் ரெண்டு வருமானம். எதுக்காக? வீடு வாடகைக்கு ஒரு மாதிரி அவர் வருமானத்துக்காக வீடு கட்டுவார். அதே மிதுன லக்கணம் நாலில் புதன், அவர் வாங்கின சாரம் வந்து சந்திர சாரம், சந்திரன் பன்னெண்டில் உச்சம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டுன்னா ரிஷபத்தில் இருக்கார் உச்சம். அப்போ என்ன ஆகும்னா வீடு வீடுக்காக நாலாம் பாவத்துக்காக பன்னெண்டு விரயம், ரெண்டு வருமானம். வருமானத்துக்காக வீடு கட்டி காசு பணத்தை விரயம் பண்ணி அவர் பண்ணுவார். இல்லை உள்ளூரில் அந்த வீடு கட்டாமல் வெளியூரில் வீடு கட்டினா சிறப்பாக இருக்கும். வீடு கட்டுறது சிறப்பாக இருக்கும். அது மாதிரி சாரத்துக்கும் போங்க, சாரத்து மூலியம் பலன் எடுப்பது தான் சிறப்பு சார் என்னை பொறுத்தவரை. சார ஜோதிடம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான், சாரம்தான். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. இப்போ நடிகர் உசிலமணி இருக்கார்.
இப்போ சாரத்துக்கு தான் விளக்கம் கொடுக்குறேன். கோல் கோல் யாருன்னா நம்ம ஒரு சந்திரன் வச்சுக்கோங்களேன். கோல் சந்திரனை இயக்கிறது, அது செவ்வாய் சாரம் வாங்கிட்டா அந்த சந்திரனை இயக்க போகிறது யாருன்னா செவ்வாய் தான் இயக்கும். அப்போ சந்திரனா தாய், தாயாருக்கு அந்த செவ்வாவோட குணாதிசயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் சரி பார்க்கணும். நீங்கள் தான் சரி பார்க்கணும். அப்போ சரி பார்க்காம தாயாருன்னா கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வேகம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், தைரியத்தனம் இருக்கும், வீ வீரத்தாய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இருப்பாங்க. அப்படின்னு சாரநாதனன் குணாதிசயம் இருந்தால்தான் அந்த ஜாதகர் செய்ப்பார். பார்த்துங்க. சந்திரன மனசு மனசு எப்படி இருக்கும்? குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். மனசு ஸ்பீடாக செயல்படும். இதுதாங்க. அப்போ சாரநாதன் எங்கே இருக்கிறார்? கோல் நின்ற பாவத்துக்கு அவர் அனுப்பிவிடுவார். அவ்வளோதான் மெயின் இது. கோல் நிற்கிறது வந்து ஐம்பது இருபத்தஞ்சி பர்சன்ட் விளக்கம். ஒரு கிரகம் நாலாம் பாவம் இயங்குதுன்னா அது இருபத்தஞ்சி பர்சன்ட் இயங்கும். கோல் சாரநாதன் எங்கே நிற்கிறார்? அந்த கோலுக்கு சாரம் கொடுத்துருப்பார். அவர் எட்டாம் பாவத்து பலனை ஐம்பது பர்சன்ட் வேலை செய்வார். அப்போ அது ஐம்பது ஐம்பது கூட பலனை எங்கே எட்டாம் பாவத்தையும் நாலாம் பாவத்தையும் இணைத்து பேசுகிறது ஜாதகம். நாலு எட்டு. அப்போ வீடு கட்டினா ஈஸியாக போனோன்னு அவர் எல்லாம் கட்டிட முடியுமா? கட்ட முடியாது. எட்டுங்கிறது போராடம், போராடி தான் வீடு கட்ட முடிவார். அவங்க வந்து அதுக்கு அப்ரூவல் வாங்க போவார், அதுக்கு பணம் இவ்வளோ செலவாகும்பாங்க, அது கொஞ்ச நாள் லேட் ஆயிரும். அப்புறம் கொத்தனார் வருவார், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வேலைக்கு போயிடுன்றவார். அவர் வேலைக்கு தகுதியான நேரத்துக்கு வரமாட்டார். இதுதான் காரணங்க. அந்த காரண கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளவோ எவ்வளோ கருத்து வேணால் இயங்கும். நீங்கள் பார்க்க பார்க்க தான் ஜாதகம் வர மாதிரி பழக பழக தான் ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கணும். போத ஒரு ஆர்வம் விருப்பம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வம் இருந்தால் தான். இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதுமா? மூணாம் முயற்சி வேணும். முயற்சி மட்டும் இருந்தால் போதுமா? ஹார்ட் ஒர்க் வேணும். அப்போ தான் சாதனை பற்றி எதிர்பார்க்க முடியும். எந்தவித முயற்சியும் இல்லை, எந்த கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணுறதில்ல, அப்போ வெற்றி மட்டும் எப்படி கிடைக்கும் நமக்கு? அதனால் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். நில், கவனி, செல். நில்லுங்க, கவனிங்க, சாரத்தை பாருங்கள், அப்புறம் பதில் சொல்லுங்கள். அப்போ ஒரு பாவம் இயங்கும் போது ரெண்டாம் பாவம் இயங்குனா ஆறாம் பாவம், அதன் ஐந்தாம் பாவம் திரிகோண பாவம் இயங்க தான் செய்யும். ஆறாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் பத்தாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து கண்டிப்பாக இயங்கும். ஒன்றாம் பாவம் இயங்கினால் ஒன்று ஐந்து ஒம்பது இயங்கும், ரெண்டு ஆறு பத்து இயங்கும், மூணு ஏழு பதினொன்று இயங்கும், நாலு எட்டு பன்னெண்டு. இதெல்லாம் ஒரு நாலே செட்டு தான் ஜாதகத்தில் முழுமையாக பார்க்கணும்னா. ஒரு கோள் எங்கேருந்து தசை நடத்துது, அதனுடைய திரிகோண பாவம் சேர்ந்து இயங்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும், இன்னும் சிறப்பாக செயல்படியும். அடுத்தது ராகு கேதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் விட்ருங்க, தெரியலனா எடுத்துக்கோங்க. இப்போ ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை, ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை. ஆனால் அது என்ன பண்ண, நம்ம என்ன சொல்கிறோம், நின்ற வீட்டை எடுத்துக்குன்னு சொல்கிறீங்க. அது ஒரே ஆப்ஷன் தான் சொல்கிறீங்க, நின்ற வீடை எடுத்துக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன் லக்கணம், ஏழில் ராகு, ஏழில் ராகு. நான் என்னுடைய அனுபவத்தில் எடுத்துக்கினா பத்தாம் பாவத்தையும் அதை எடுத்துக்குன்னு சொல்லிக்கிறேன். காரணம் என்ன, குருவுடைய சொந்த வீடு ஏழாம் பாவம் பத்தாம் பாவம் இரண்டு பாவம் சேர்ந்து வருகிறது. அதனால் நீங்கள் அந்த பத்தாம் பாவத்தை இணைச்சு சொல்லுங்கள், பலன் சிறப்பாக வரும் என்று கூறி என் உரையை சிற்றுரை முடிக்கிறேன். எனக்கு உதவி செய்த நண்பர் திருதி ரவிஜெயகுமார் அவர்களையும் ரிட்டையர் தாசில்தார் அவர் வடிவேலு ஐயாவும் வணங்கி அவர் பால் சாரையும் வீடியோ எடுக்கிற பால் சாரையும் நன்றி கூறி என் சிற்றுரை உரைக்கிறேன். என்னுடைய செல் நம்பர், என் பெயர் S Meganathan, cell cell number தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது.
ஐயா மேகநாதன் அவர்கள் காலபுருஷ தத்துவத்தையும் ஜோதிடத்தையும் இணைச்சி நமக்கு பல்வேறு ஜோதிட கருத்துக்களை வழங்கியுள்ளார். அவருக்கு நம்ம துரை துரைசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.